கிளாஸ்ல யாரோட பிறந்த நாள் டேட்டை கண்டுபிடிக்க? சரி இரு, ஃபர்ஸ்ட் சுபத்ரா மிஸ் கண்டுபிடிச்சிடலாமா? இல்ல, உங்க மிஸ் மேம் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம். மேம் இருங்க மேம். மேம் இதுல இருக்கா? ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கா? ஆமா, டேட் மட்டும். இதுல? ஏய், அதை ஏன் சொன்னீங்க?
சொல்லாதம்மா, இருக்கான்னு மட்டும் கேட்டா இருக்கு இல்லைன்னு சொல்லு.
அது வேற. ஏங்க அவங்க அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல பத்தியா?
சரி பாப்பா, நீ பாப்பா உன் பிறந்த நாள் டேட் தெரியும் தானே?
வாய்ப்பு பறிச்சுட்டு.
சரி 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 சரி, நீ சொல்லு.
யாரு உங்க பிறந்தநாள் தேதியா தெரிஞ்சு விரும்புறேன், கை தூக்குங்க.
சரி இரு, சுபத்ரா மிஸ் மட்டும் அவங்க தான் சொல்லிட்டாங்க, நீங்க யாரும் சொல்லிடாதீங்க. சுபத்ரா இதுல இருக்கா? இந்த லைன்ல, இதுல, இதுல, இதுல இருக்கா? 18 கரெக்டா? கிளாப் பண்ணுங்க, கரெக்டா சொன்னீங்களா? சரி, ஜெஸ்ஸி மிஸ் கண்டுபிடிக்கலாமா? இதுல இருக்கா? இதுல இருக்கா? இதுல இருக்கா? இதுல இருக்கா? இந்த லைன்ல இருக்கா? 19. வேற?
எனக்கு அது புரிஞ்சிருச்சு.
சரி இரு வரேன். நீ சொல்லு. இரு. இதுல இருக்கா? இல்லையா? இதுல, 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 இதுல 18. பாய்ஸ் பாய்ஸ் இரு அப்பா, இதுல இருக்கான்னு பாரு. ரெண்டாவது லைன்ல, மூணாவது லைனு, நாலாவது, நாலாவது இருக்கா?
இருக்கு டீச்சர்.
அஞ்சாவது
அஞ்சாவது.
இருக்கா?
அஞ்சாவது தான் டீச்சர் இருக்கு.
நாலாவதுல இல்ல, மூணா இதுல இல்லையா? நாலாவதுல இதுல மட்டும்தான் இருக்கா? 16.
இல்லை டீச்சர்.
இதுல எதுலயுமே இல்லையாடா? நாலு லைன்லுமே இல்லையா? நாலு லைனுமே இல்ல, அஞ்சுல தான் இருக்கு.
அஞ்சுல தான் டீச்சர்.
இதுல எதுலயுமே இல்ல, இதுல மட்டும்தான் இருக்கா? 16 டேட்டு. எத்தனை டேட்டு உன் டேட்டா பர்த்?
ஜனவரி 20.
ஜனவரி 20ஆ?
20ஆ? ஏய், அப்ப இதுல இருக்கணும்டா.
இருவாரா? ஜனவரி 20 இங்க ஒண்ணு இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
நீ தப்பா சொல்லிட்ட.
சார் நான்
தப்பா சொன்னா அந்த இது ஆமா தப்பாகும்.
தப்பா நீ சொன்னீங்கன்னா தப்பா ஆகும். நீ எந்திரி.
சார் நான்
இதுல இருக்கா? இல்லையா? இதுல இருக்கா? என்னாச்சு?
காசு அடிச்சா?
இதுல இருக்கா? இதுல இருக்கா? இதுல இருக்கா? உன்னோட இது வந்து 4லை 8லை தான் இருக்கு. கரெக்டா? அப்ப 12.
ஓ, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
சரி, வெயிட்.
ஒன்னாவது.
சரி, வீடியோ.